Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
பிரதமர் மோடி அயல்நாடுகளுக்கு செல்வதிலேயே ஆர்வம் காட்டி வருவதாக நீலகிரி எம்பி ஆ. ராசா விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் அளித்த பேட்டியை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இந்த ஒன்றிய இவர் வந்து பிரதமர் வந்துங்க வெளிநாடு சுற்றுப்பயணம் ஆஸ்திரியா அந்த மாதிரி நாடுகளுக்கு போயிட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து மணிப்பூர் போன்ற பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ஏற்கனவே பேசினது தானே. அதாவது ஊரெல்லாம் சுற்றி சுற்றி வர பிரைம் மினிஸ்டர், பிரதம அமைச்சர் மணிப்பூருக்கு இதுவரை ஏன் செல்லவில்லை என்று பலரும் கேள்வி கேட்டார்கள். அதற்கு பிறகும் உலக நாடுகளை சுற்றி வருவதில் தான் முனைப்பு காட்டுகிறாரே தவிர உள்ளூர் பழங்குடி மக்கள் மீது அவருக்கு அக்கறை இல்லை என்பதிலிருந்து அவருடைய சமூக நீதிக்கு எதிரான மதவாத போக்கு இன்னும் மாற்றிக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதற்கு உரிய பாடத்தை எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமும் நிச்சயமாக அவர்களுக்கு புகட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ஜியோ போன்ற நிறுவனங்களுக்கு தான் வந்து எல்லாம் கட்டணம் உயர்த்தம் எல்லாம் பிரைவேட் எல்லாமே பிஎஸ்என்எல் வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணாமே வச்சிருக்காங்க.
நான் ஏற்கனவே நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்கேன், 5G ஒதுக்கீட்டிலிருந்து 4G ஒதுக்கீட்டிலிருந்து இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக இல்லை, அதில் பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னேன். என்ன பண்ணுறது? அதாவது இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக எதிராக ஆதரவாக இருக்கின்ற எல்லா ஊடகங்களையும் ஒரு கையில் வச்சுருக்காங்க. இந்த அரசாங்கம் செய்கிற எந்த தப்பும் ஊடகங்களில் வராமல் பார்த்துக்கிறாங்க. ஊடகங்கள் என்ன காரணத்தினாலும் அவர் செய்ய வேண்டிய கடமை தவறுகிறார்கள் என்பதுதான் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வச்ச குற்றச்சாட்டு. ஒரு ஜனநாயகத்தில் ஃபோர்த் எஸ்டேட்டுங்கிறது ஏன் வந்து அரசியல் சட்டத்துக்குள்ளே கோர்ட்டு ஸ்க்ரூட்டினி, ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டினிக்கு உள்ளே வராமல் பத்திரிகை சுதந்திரத்தை ஏன் வந்து நம்முடைய அரசியல் சட்டத்தை வகுத்தவர்கள்லாம் சொன்னார்கள் என்றால் அவருடைய ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ்ன்னு இருக்கணும், அப்போ தான் அவங்க விமர்சிப்பாங்கன்னு. ஆனால் இன்றைக்கி ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ்ஸே இல்லையே, எல்லா ப்ரெஸ்ஸும் இவங்களே வாங்கிட்டாங்களே. மறைமுகமாகவோ நேரடியாகவோ அதானி மூலமாகவோ அம்பானி மூலமாகவோ எல்லா சேனலையும் மோடி வாங்கியிருக்காங்க, பிஜேபி வாங்கிருச்சு. அதனால் 5Gயில் 4G நடந்த ஊழலே வெளியே வரல. என்றைக்காவது ஒரு நாள் ஆட்சி மாறும்போது நிச்சயமாக சொல்கிறேன், அதில் ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் தொலைத்தொடர்பு துறை இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கு. அநேகமாக பிஎஸ்என்எல்ல விற்றுருவாங்க, எல்லாம் ஏற்கனவே ஏர் இண்டியா விற்றுட்டாங்க, இப்போ பிஎஸ்என்எல் பேசிகிட்டு இருக்காங்க.